ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலில் படுகாயமடைந்த தமிழக மருத்துவர் பரமேஸ்வரனுக்கு டெல்லி எய்ம்ஸில் சிகிச்சை அளிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கியிருக்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். தற்பொழுது மருத்துவர் பரமேஸ்வரன் டெல்லி வந்து விட்டாரா? எங்கு இருக்கிறார்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் பதினேழு பேர் காயமடைந்தனர். இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த இரண்டு பேரும் காயமடைந்தனர். குறிப்பாக மருத்துவர் பரமேஸ்வரன் மற்றும் சந்துரு ஆகியோரும் காயமடைந்தனர். இந்த நிலையில் காயமடைந்த பரமேஸ்வரன் மற்றும் சந்துரு ஆகியோர் காஷ்மீரில் இருக்கக்கூடிய அனந்தநாக் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அவர்கள் இன்று மதியம் டெல்லி அழைத்து வரப்படுகிறார்கள். ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக டெல்லி அழைத்து வரப்பட்டு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவருக்கு அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட இருக்கிறது. தமிழகத்தை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் தமிழகத்திற்கான டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே விஜயன் உள்ளிட்டோர் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கவனித்துக் கொள்ள இருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய நிலவரமாக இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.